D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய பதிவில் வெட்பாலை அப்படிங்கிற ஒரு மூலிகை மரத்தின் ஆயுர்வேத குறிப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெட்பாலை அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது நம்ம வீடு கட்டும்போது பாலக்கால் அப்படின்ற ஒரு ம போடுவதற்காக ஒரு மரத்தை நம்ம வெட்டி நட்டு நம்ம சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கிறது உண்டு. ஸோ இது ஒரு நல்ல பால் மரம். எப்படி நம்ம வீடு கட்டி தழைத்து ஓங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வெட்பாலையை வந்து நம்ம சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி தாங்க வெட்பாலை உடலுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தாக அமைகிறது. இதனுடைய பெயரே பார்த்தீங்கன்னா ஹொலரினா ஆன்டி டிசென்ட்ரிகா அப்படிங்கிற பேர். அதாவது வயிற்றுப்போக்குக்கு ஆகச்சிறந்த மருந்துனா அது வெட்பாலை. இதில் எதை எதை பயன்படுத்தலாம்னா இதோடைய பட்டை, பூ, இலை, காய், விதை எல்லாமே மருத்துவ குணம் உடையது. சரி, ஒன்றொன்றாக பார்க்கலாம். இதனுடைய பட்டை வந்து வயிற்று போக்குக்கு ஒரு சிறந்த மருந்து. வயிற்றில் பல வகையான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுவதுண்டு. கிருமி தொற்றுனால வயிற்றுப்போக்கு இருக்கலாம், அல்லது மெட்டபாலிசம் ப்ராப்ளத்தினால வயிற்றுப்போக்கு இருக்கலாம், அல்லது காரணம் கண்டுபிடிக்க முடியாத வயிற்றுப்போக்கு இருக்கலாம். இப்படி எந்த வகையான வயிற்றுப்போக்காக இருந்தாலும் இது ஒரு சிறந்த மருந்து. ஏன்னா இதனுடைய சுவை பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை, துவர்ப்பு சுவை. இது நம்ம செரித்த பிறகு நம்மளுடைய கடு சுவை, அதாவது கார்ப்பு சுவையாக மாறும். இலகுவானது, வறட்சியானது. அப்போ அதீத வயிற்றுப்போக்கு இருக்கும் பொழுது அதை உடனே நிறுத்தி அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு இந்த வெட்பாலையுடைய பட்டை மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. அப்போ குழந்தைகளுக்கு வருகின்ற வயிற்று கிருமிகளாக இருக்கலாம், நுண்கிருமிகளாக இருக்கலாம், இதுக்கு அந்த வெட்பாலை அப்படிங்கிறது ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது நமக்கு எல் நிறைய பேருக்கு இன்றைக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதாவது சில நேரங்களில் வயிற்றுப்போக்கு இருக்கும், செரியாமை இருக்கும், வயிற்று உப்புசம் இருக்கும், சில நேரங்களில் மலச்சிக்கலும் இருக்கும். அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு இந்த வெட்பாலை வந்து ஒரு மிகச்சிறந்த மருந்து. குடஜம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவோம். குடஜா அரிஷ்டம் அப்படிங்கிற ஒரு கூட்டு கலவையான மருந்தும் நமக்கு இருக்குது. இந்த குடஜா அரிஷ்டம் நம்ம வயிற்றில் இருக்க கிருமிகளை நீக்குவதோடு செரிமானத்தை நமக்கு சீராக்குவதிலும் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. இதனுடைய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ரூக்ஷம், அதாவது இலகு குணம், வறட்சியான குணம். அப்போ உடம்புல தேவையற்ற கழிவுகளாக கபம் தேங்கி இருந்தாலும் அதை கரைக்கக்கூடிய வல்லமை இதுக்கு இருக்குது. ஆரக்வதாதி கஷாயம் அப்படின்னு ஆயுர்வேதத்தில் ஒரு மருந்து இருக்குது. இது உடலில் தேங்கியிருக்க பித்தத்தை குறைக்கும், கபத்தை குறைக்கும், சர்க்கரை நோயை கரைக்கும், கல்லீரலில் படிந்திருக்கின்ற கழிவுகளை நீக்கும். அந்த கஷாயத்திலையும் இந்த வெட்பாலை ஒரு அடிப்படை மருந்தாக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, குழந்தைகளுக்கு எப்பொழுதும் ஆரோக்கியமான தாய்ப்பால் வேணும் அப்படிங்கிறது ஆயுர்வேதத்தின் அடிப்படை. அப்போ அந்த தாய் பல வகையான உணவுகளை சாப்பிடும் பொழுது அங்கே உடம்புல கழிவுகள் ஏற்பட்டு கபதோஷம் அதிகரிக்கும் பொழுது அந்த தாய்ப்பாலின் மூலியமாக குழந்தைக்கும் அந்த கபம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஆயுர்வேதத்தின் அடிப்படை. அப்போ தாய்ப்பாலை சுத்திகரிக்கின்ற மருந்துகளில் இந்த வெட்பாலை ஒரு அடிப்படை மருந்தாக இருக்குது. இப்படி உணவு செரிமானம், வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆட்டோ இம்யூன் டிசீஸ்லையும் பல வகையான நோய்களில் கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் போன்ற யூரிக் அமிலம் அதிகமாக இருக்கிற நோய்கள்லையும் இந்த வெட்பாலை ஒரு கூட்டு மருந்தாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இது எல்லாமே பட்டையை சார்ந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதோடைய பூக்கள் நல்ல பசியை தூண்டும். அந்த ட்ரைடு ஃப்ளவர்ஸ், அந்த பூக்களை இளம் நம்ம வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அதை ஒரு சூப்பு மாதிரி குடித்தோம்னா பசியை தூண்ட வல்ல ஒரு அருமருந்தாக அது அமைகிறது. சரி, இப்போ பட்டை பார்த்தோம், பூ பார்த்தோம். அதோட இலைகள் எப்படின்னா நம்ம பொதுவாக நமக்கு கடைகளில் கிடைக்கின்ற வெட்பாலை தைலம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம தோலில் ஏற்படுகின்ற அரிப்பு, அழற்சி, சொரியாசிஸ், எக்ஸிமா அப்படின்னு சொல்லுவோம். அந்த தோலில் செதில் செதிலாக நமக்கு தோல் வந்து ஒதுந்துக்கிட்டே இருக்கும், கடுமையான அரிப்பு இருக்கும். அதற்கு இந்த வெட்பாலை தைலம் ஒரு சிறந்த மருந்தாக அமைகிறது. இது மிக எளிதும் கூட தயாரிப்பதற்கு. இந்த வெட்பாலை இலைகளை பொடி பொடியாக நறுக்கி நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு வெயிலில் வச்சோம்னா ஒரு நாளோ இரண்டு நாளோ கழித்து பார்க்கும் பொழுது அந்த இலைகள் எல்லாம் சருகாக மாறிட்டு அந்த எண்ணெய் ஒரு வைலட் கலரில் மாறும். இந்த எண்ணெயான தலை பொடுகு, சொரியாசிஸ்க்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. நம்மை சுற்றி இருக்கிற இளம் வயதினருக்கு ஏற்படுகின்ற நம்மளுடைய சொரியாசிஸ் போன்ற நோயாக இருக்கட்டும், மிக அருமையாக இந்த வெட்பாலையில் நம்ம கட்டுப்படுத்த முடியும். சரி நேயர்களே, இன்றைக்கு வெட்பாலை பற்றிய சில குறிப்புகளை தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.